பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை செய்தியாளர் வீர தியாகராஜன். குளித்தலையில் பொதுமக்களுக்கு அனைத்து மருத்துவ சிகிச்சை வசதியுடன் புதிய மருத்துவமனைக்கு பூமி பூஜை நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை பெரியபாலம் பரிசல் துறை சாலையில் ஆலத்தூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபால் அவர்களின் ஏபிஜே மருத்துவமனை புதிய கட்டிடம் பூமி பூஜைக்கு ஜெயபால் தலைமை வகித்து பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். இதில் எம்எல்ஏ மாணிக்கம், முன்னாள் எம்எல்ஏ ராமர், தோகைமலை ஊராட்சி ஒன்றிய குழு முன்னாள் தலைவர் சுகந்தி சசிகுமார், ஒன்றிய குழு முன்னாள் உறுப்பினர் சின்னையன், குளித்தலை தோகைமலை திமுக ஒன்றிய செயலாளர்கள் தியாகராஜன், அண்ணாதுரை, மாவட்ட அவைத் தலைவர் ராஜேந்திரன், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் பல்லவி ராஜா, நெய்தலூர் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் வேலாயுதம் மற்றும் குளித்தலை, தோகைமலை ஒன்றிய பகுதி அனைத்து அரசியல் கட்சி பிரமுகர்கள், ஏபிஜே மருத்துவமனை ஊழியர்கள், ஏபிஜே உறவினர்கள், குடும்பத்தார்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த மருத்துவமனையில் பொது மருத்துவம், இருதயம், மூளை நரம்பியல், எலும்பு முறிவு, நுரையீரல் உள்ளிட்ட அனைத்து நோயாளிகளுக்கும் சிறந்த மருத்துவ வசதி அளிக்கும் வகையில் மருத்துவர்கள் மற்றும் இயந்திர வசதிகள் கூடிய இரண்டாவது ஏபிஜே மருத்துவமனை அமைக்கப்படுகிறது. தற்பொழுது தோகை மலையில் ஏபிஜே மருத்துவமனையில் சிறப்பாக பொதுமக்களுக்கு மருத்துவ சேவை அளித்து வருகிறது. இந்த புதிய மருத்துவமனை பூமி பூஜையில் குளித்தலை நகராட்சி கவுன்சிலர்கள், தொழில் அதிபர்கள், சமூக ஆர்வலர்கள், விவசாயிகள் கலந்து கொண்டனர்.